ஹலோ குட் ஆஃப்டர்நூன் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா முக்கியமான ஒரு விஷயம் ஷோ வெரி ஷார்ட் லைவ் ஸோ நீங்கள் இதை டப்பன்னு பார்க்கலாம் வித் இன் டூ மினிட்ஸ் ஒன்று ஷோபிஷன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கான் இஸ் மை ஜூனியர் அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஜால் இந்து அண்ணின்ற ஒரு முக்கியமான முத்து என்னென்றால் அந்த பொது வேட்பாளர் சம்பந்தமான கதை நான் பொது வேட்பாளருக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுறேன் பண்ணினான் இனியும் பண்ணுவேன் என்பதுக்குரிய காரணம் சஜித் சஜித் ராணில் ராணில் அனுரா அனுரை டீலனு காய்ச்சி கொண்டாங்களுக்கு இப்போ டைம் அப் டைம்ஸ் அப் ஸோ யூ ஷூ ஷெட் அப் அண்ட் டேஷ் யூ ஒன் மைனஸ் பிஸ்னஸ் எனிவே நான் முக்கியமாக சொல்ல வர்றது என்னென்றால் கடைசி வரைக்கும் எனக்கும் தெரியும் சுமந்திரன் சாணக்கியனும் மேடம் எனக்கு தெரியும் இப்போ இப்படியோ ராணில்கிட்ட போமாட்டு என்றார் அனில போறதுக்கு எங்களுடைய அமைச்சர் டாக்டர் சேவானந்த ஐயா அவர்கள் விட மாட்டார் அது தான் தெரியும் அவைக்கு போறதுக்கு அனுரன் டாக்கரோட கேக்காடு போறதுக்கும் சான்ஸ் இல்லை என்ற அனுர வந்து ஊழல்வாதிகள் அவை வேலையால் எல்லாரையும் ஒன் அடுக்க போறது இல்ல வாழ்க்கையில அனுரப் வந்து வித்தியாசமான ஒரு இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேரை தான் திருப்பி கொண்டிருவேன் என்று சொல்லி கொண்டிருக்கிற புதிய ஒரு ஜனாதிபதியாக வர வேண்டிய ஜனாதிபதியோராக தான் அனுரிகுமாரன் சனாயகர் ஸோ நாங்கள் விரும்பியோ விருப்பாமலோ முக்கியமாக எண்பது விதமான சிங்கள வாக்குகள் வந்து அனுரவுக்கு விழும் அனுராக் ஜனாதிபதி ஆவார் ஆனால் அதுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆளுங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதே நேரம் சஜித் ஐயாவும் கூட கடைசி நேரங்களில் சேர்ந்து ஏதாவது அனுரவுக்கு எதிராக செய்யலாம் ஒரு நிலைமை இப்போது போய்கொண்டிருக்கிறான்னு தெரியும் என்ன மட்டும் நாட்கள் இருக்கனா பார்ப்போம் அனுரவம் தனியாகவும் அனுரவ் தனியாகவும் ரணிலும் சஜித் ஐயாவும் வந்து உண்டாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்போவும் இல்லாமல் இல்லை சரிதானே ஆனால் இருந்தும் அதை தெரிஞ்சு கொண்டுதான் வெளிநாட்டிலிருந்து முழு சிங்கள உறவினர்களும் வந்து என்ன செய்யறாரு என்றால் இலங்கை கோடி வந்திருக்காங்க வெளிநாட்டிலிருந்து முழு பேரும் ரெட் கலர் டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு இறங்குறத நீங்கள் பார்க்கலாம் ஃபிளைட்ல ஸோ அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க இந்த முறை அனுரவை கொண்டு வரோம் பழைய இருநூற்றி இருபத்தஞ்சு பேரை அனுப்புறோம்

பொது வேட்பாளராக இல்லுங்க உண்டு அப்போ நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன் அதோட விஷப்பரிச்சை அதுக்கு என்னால் ஏழாது எனக்கு அரசியல் எதிர்காலம் வந்து இதுக்குள்ள போய் என்ன தலையை கொடுக்க இல்லாது நீங்கள் தர வந்து இருபது கோடிக்கு இந்நாள ஏழாண்டு கிளியராக சொல்லிட்டேன் சொன்ன பிறகுதான் அது வந்து ஒருத்தரும் இல்லாமல் கடைசியாக சிறீரன் அணி பாட்டை ஒழிப்பிட்டு சிறீதரன் ஐயாவும் போயில கண்ட விக்னேஸ்வரன் ஐயாவும் போயில எல்லாருமே மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் அரியணேந்திர நான் இது கடைசி ட்ரை வந்துட்டு தான் எங்கயாவது போய் தொள்ளாயிரம் நாடாப்பாண்டு போட்டு வந்தவர் அதான் உண்மை சரிதானே அதாவது இந்த இந்த எலெக்ஷனோட தான் எங்கேயாவது போய் தொடர்கிறேன் தான் இங்கே நிற்க மாட்டேன் என்றுதான் எங்களுடைய அண்ணர் அரியணேந்திரனுடைய கோரிக்கை அதுக்கு வந்து பொது கட்டமைப்புல இருந்து சகல பேரும் உதவி செய்யலாம் இந்த சுகா சாக்கள் வெளிநாட்டில் போய் இந்த முறை ஓட் போட வேண்டாம் என்று சொல்லும் கூட அப்பா வெண்டு ட்ரை பண்ணி பார்த்து வெளிநாட்டில் காசு எல்லாம் ஜெயிக்கணும் இன்றைக்கும் ஒரு தகவல் வந்திருக்கு ஒரு முக்கியமான அக்கவரால் யுஎஸ்ஏல சொல்லியிருக்கிறா இவருக்கு காசு இல்லையாண்டு யாருக்கு தமிழ் வேட்பாளருக்கு வந்து காசு இல்லை என்றதால காசு சேர்க்கறதுக்கு வந்து இன்றைக்கு ஏதோ பாபி பார்ட்டி வந்து யூஎஸ்ஏல போடினவாம் சரி நல்ல விஷயம் நான் சொல்ல வரேன் என்றால் இப்ப இருக்கிற மேல அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க சிங்கல் இஸ் ஹவ் டிசைட் கம்ப்ளீட்லி ஓட் ஃபார் அனுர ஸோ இந்த டைம் தமிழாக்கள் முக்கியமாக முடிவெடுக்க வேண்டிய நேரம் நான் என்ன பேருங்க சோபிஷன் கருத்தையும் வந்து ஒரு அளவில் ஒத்து போறேன் நீ சொல்றது சரியா போ ஆனா எங்களுக்கு ஒரு இனம் இருக்கு ஒரு அடையாளம் இருக்கு நாங்கள் தோத்துற கூட ஆனா என்ன கவலைண்டா என்னோட அஞ்சாறு நாள்ல எங்களோட புது வேட்பாளரே தான் விலகிறேன் என்று சொல்லி பட்டியலை வேண்டி கொண்டு போகக்கூடிய சாத்திய கூறுகள் இருக்கின்றது என்று சொல்லிக் கொள்ளுறார்கள் நான் இந்த வீடியோ போட்டாப்புற இவர் போயலேண்டா எனக்கு சந்தோஷம் ஆனா அவர் அப்படி போயிட்டாருண்டா அவர் எனக்கு இல்ல எல்லா தமிழருக்கும் முதுகுல குத்துறா தமிழ் தேசிய கூட தானே யாரும் அவர் எல்லாருக்கும் குத்து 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 குத்தி கடைசியா எங்களுக்கு குத்துற இந்த குத்து தான் அந்த பொது வேட்பாளர் வந்து கடைசி நேரத்தில் வந்து தான் விலத்திறன் என்ற ஒரு கதை அந்த கதை வெறுமை இருந்தால் நாங்கள் யாருக்கு ஓட் போடணும் அப்போதான் பிரச்சனை அப்போ எங்கள்கிட்ட ஓட் முழுக்க அனுராவுக்கு போகணும் படித்தவன் புத்திசாலி மண்டை கிழம ரெஜிஃபார்ம் இல்லாமல் களிமண் இல்லாமல் இருக்கிற முழுக்கருக்கு விளங்கும் அர்ச்சனா ராமனான் என்னத்தை சொல்றானண்டு சஜித்தையும் நாங்கள் போய் கதை பார்த்து நாங்கள் அவரையும் அக்செப்ட் பண்ணி பார்த்துனாங்க பட் இஸ் அ என்னத மெஜாரிட்டி அதாவது வந்து பெருமான் மீனத்தின் இன்னொரு வடிவம் அவ்வளவுதான் சரிதானே ஆனால் அனுரவும் அதேதான் ஆனால் அனுர வந்தா இருநூற்றி இருபத்தஞ்சும் இல்லா போகும் அந்த இருநூற்றி இருபத்தஞ்சும் இல்லா போய்க்குல எங்கள்ட்ட பதினஞ்சும் இல்லா போகும் எங்கள்ட்ட பதினஞ்சோ பதினோளோ எத்தனை இருக்கோ தெரியாது சவங்க செத்து கொண்டு செத்தும் போச்சு அதெல்லாம் இல்லா போகும் இல்லா போனா புதுசா கொஞ்சம் பேரை போடுவோம் புது அரசியல் ஸ்டார்ட் பண்ணுவோம் என்ன மக்கள் டிசைட் பண்ணல நானும் சீனா மாரணும் மட்டும்தான் இருக்கிறோம் அதை விட மென்னாரில் ரெண்டு பேர் சூஸ் பண்ணியிருக்கிறோம் இருந்தும் இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து நாங்கள் திங்க் பண்ணியிருக்கேன் சூஸ் பண்ண மாண்டு இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் ரங்கோணும் அப்போ நீங்களே ஏன் நீங்கள் இந்த அதாவது உங்களுக்கு நல்ல பேர் இருக்கிறார்கள் என்ன எனக்கு இன்பாக்ஸ் இன்பாக்ஸ் பண்ணக்கூடாது நான் பாலிமையில் நிற்க போகிறேன் மஸ்ட் என்னை என்னோட வயசு கூட இருக்கக்கூடாது எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஸோ என்ன விட வயசு கூட அது தான் இருக்கணும் யாராவது இருந்தா கேம்பஸ் படியலாக இருந்தாலும் பரவாயில்லை ஸ்கூல் டீச்சராக இருந்தாலும் பரவாயில்லை எல்லா சமூகமும் ஒத்துணைந்து அது முஸ்லீமாக இருக்கட்டும் தமிழனாக இருக்கட்டும் சிங்களவனாக இருக்கட்டும் இந்த கட்சியில் சேரலாம் நாங்கள் ஒரு ஒரு நாளுமே ஒரு பெரிய கட்சியில் போய் சேர மாட்டோம் என்று புதைக்க டிசைட் பண்ணியிருக்கோம் நானும் மாயிரும் பட் அது கன்ஃபார்ம் இல்லை சின்ன ஒரு தோட்ஸ் எங்களுக்கு ஒரு தனி கட்சி அமைப்போம் அந்த தனி தான் கேட்போம் அப்போ எல்லாரும் சொல்றது நீ எங்கே இப்படி சொல்லிக்கொண்டிருக்காய் சொல்லிக்கொண்டிருக்காய் பட் நான் செய்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்கோம் பண்ண தேவையுமில்லை சொல்லாதால் நீங்கள் பேசுறதால நான் சொல்ல போகிறதும் இல்லை உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன் இப்போ கடைசி நேரத்தில் எங்களோட அண்ணன் எங்கள்ட்ட எங்களை துருவம் செய்வாராக இருந்தால் அவரையும் அண்ணா பாய் டட்டான்னு சொல்லிவிட்டு நாங்கள் அன்றாவுக்கு போட வேண்டிய தேவை ஒன்று வரும் அப்படி அவர் கடைசி வரைக்கும் நிற்பாரா இருந்தால் அவருக்கு எங்களோட ஓட் இருக்கும் அவர் கடைசி நேரத்தில் எனக்கும் குத்து எந்த வரைக்கும் ஒரு இல்லை எனக்கு ஒரு தேங்க் கூட பண்ணலை நான் சப்போர்ட் பண்ணுறேன் பலனை உத உதவி செய்ய பலனை எதிர்பார்க்கிற இப்போ அதுதான் ராமநாத ஸ்டைல் ரெண்டாவது நவானாக்கு தெரியும் ரஹானா என்ன எல்லாரோடையும் கொம்பியா கம்பனி பார்த்து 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 பேச்சு ஒன்றியல் இனி என்ன என்னோடய கொம்பையாக ஒன்றுங்கோ இல்ல நவான்னா என்ன என்ன நீங்கள் ஐடென்டிஃபை அதாவது அனுமானிக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் ராஜா வாய்ப்பே இல்லை இப்போதைக்கு நான் சொல்கிறேன் உங்களோட தேர்தலில் நிற்கிறபடியாக சங்குக்கு முதல் வாக்கு இரண்டாவது வாக்கு அன்றகுமார் தசா நாய்க்கு ஆனால் சங்கு விட்ரோ பண்ண வேண்டாம் தமிழனுக்கே குத்தரோடு குத்து அது நாங்கள் நாங்கள் ஓட்டிங் போட போகாமல் இருக்கலாது நாங்கள் அனுரவு போட்டு நாங்களும் அன்றரோட நிற்கிறோம் ஊழல்களுக்கு எதிரானவர்கள் காட்ட வேண்டி இருக்கும் அவ்வளவுதான் அப்போ ஜோசிபிங்கள் அனுரவோட எண்ணப்பு டீல் என்று அன்றரோட தான் பார்த்து கொண்டு வேல் முருகநாதன் துவாரகன் டே எனக்கு ரீல் இருக்கா இல்லையான்னு நீயே சொல்லு தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் எம்எஸ் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரி